கிறிஸ்துக்கள் பிரியமான தேனுடைய பிள்ளைகளை இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவி நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்திறேன் தேனுடைய பாதுகாக்கும் கரம் இந்த நாளில் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக இன்றைய ஜீவ வார்த்தையாக இரண்டு நாளம புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் வசனம் நான்கை வாசிக்கிறேன் நன்றாய் கவனிங்கள் தங்கள் நெருக்கத்திலே இஸ்ரேவேலின் தேவனாய கருத்தரிடத்திற்கு திரும்பி அவரை தேடின போது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார் ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நான் வாசிக்க கேட்டோம் இஸ்ரோ ஜனங்கள் ஒரு பயங்கரமான நெருக்கத்தில் இருக்கும் பொழுது அவர்கள் கருத்தரை தேடினார்கள் என்று சொல்லவில்லை அவர்கள் கருத்தரிடத்திற்கு திரும்பி அவரை தேடின போது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார் என்று நான் பார்க்கிறோம் அன்மான தேவடைய ஜனமே ஏன் அப்படி ஜபங்கள் கேட்கப்படவில்லை அநேக நாட்கள் மாதங்கள் வருஷங்கள் ஒரு முக்கியமான ஒரு விண்ணப்பத்திற்காக நாம் ஜபிக்கும் பொழுது ஏன் நம்முடைய ஜபங்கள் கேட்கவில்லை என்று புலம்புகிறோமே அழிகிறோமே ஏன் பிரியமானவர்களே நம் ஆண்டரை தேடும் பொழுது நம்முடைய விண்ணப்பத்தை தின சம்பத்தில் வைக்கும் பொழுது நம் கருத்திடத்திற்கு திரும்பி நாம் அவரை தேட வேண்டும் அவரோடு கூட நாம் உறவாட வேண்டும் ஜபிக்க வேண்டும் கருத்திரடத்திற்கு திரும்ப வேண்டும் பிரியமானவளே அப்படின்னாலும் என்ன அர்த்தம் நம்முடைய மனம் திரும்ப வேண்டும் நம்முடைய பாவ வாழ்க்கையிலிருந்து அக்கிரமத்திலிருந்து நம்முடைய மனதை திரும்பி நாம் அவரை தேடும் பொழுது அவர் நமக்கு வெளிப்படுவார் என்று இந்த வசனம் சொல்லியது பிரியமானவளே கெட்டகுமாரன் அவன் தாப்பு நடுத்தல் திரும்பினான் என்று சொல்கிறது அவனுடைய புத்தி தெளிந்த போது அவனுக்கு ஒரு பெரிய காட்சி கிடைக்கிறது என்ன காட்சி தன் தாக்குநடத்தில் எவ்வளவு வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள் பூர்த்தியான சாப்பாடு கிடைக்கிறதே என்ற ஒரு காட்சி அப்பொழுதுதான் அவனுக்கு தெரிகிறது பிரியுமாவே என்ன காரணம் தன் அக்கிரமத்திலிருந்து பாவத்திலிருந்து அவருடைய மனது திரும்பி தன் தகவலை நோக்கி வந்தான் என்று நான் பார்க்கிறோம் அன்பானவர்களே நம்முடைய மனது திரும்ப வேண்டும் நாம் ஆண்டு விட்டு தூரமாய் இருக்கிறோம் எனவேதான் நம்முடைய ஜபங்கள் கேட்கப்படவில்லை அவர் நமக்கு வெளிப்படவில்லை இதை கேட்கிற அருமையான தேவடைய ஜனமே கர்த்தரத்தை திரும்புங்கள் திரும்பி அவரை தேடுங்கள் நிச்சயமாய் அவர் உங்களுக்கு வெளிப்படுவார் நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம் எங்கள் அதிகமாக அன்பின் ஆண்டு வரை இந்த காலை வேலைக்கை சோதரும் சாமி இந்த செய்திக்கு ஏட்டம் பிள்ளைகளை ஆசுவதி ஆண்டு ஆண்டவர் ஆண்டு உலகத்தின் சாபத்திலிருந்து உலகத்தின் பாவத்திலிருந்து நாங்கள் மனம் திரும்பி எங்கள் ஜென்ம சுபாவத்திலிருந்து மனம் திரும்பி உமை தேடக்கூடிய இந்த பாக்கியத்தை தாரும் சாமி இந்த செய்தி கேட்ட முடிய பிள்ளைகள் ஆசிர்வதீங்க நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டோரே விடுதலை கொடுங்க கண்ணையும் எல்லா தீமைக்கும் இந்த நாளில் விலக்கி பாதுகாத்து கொள்ள முடியாது ஏசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலத்தின் பரமத்தா ஆமீன் ஆமீன் கருத்துடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக ஆமீன்